அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai from Nachiyal Academy. Today நம்ம கொண்டு வந்துருக்க டாபிக் என்னென்னு பார்த்தோம்னாக்கா, ஆண்டு நிதிநிலை அறிக்கை, பட்ஜெட். நம்ம பட்ஜெட்னா தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பட்ஜெட்ன்ற வார்த்தையே இடம்பெற்றிருக்காது. ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னு தான் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை அவையில் தாக்கல் செய்திருப்பாங்க. அவங்களோட சிறப்பு அம்சங்களை பற்றி நம்ம இதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பட்ஜெட்னா என்ன, அது இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடக்கூடிய விதி என்ன, பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான நடைமுறைகள் என்ன அப்படின்ற பற்றி நாம் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி இந்திய அரசியல் அமைப்பில் குறிப்பிடும் விதி பார்த்தீங்கன்னா விதி 112. விதி 112 வந்து இந்தியாவிற்கான ஒன்றிய ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்ஜெட் தாக்கல் செய்ய காரணமானவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்திய குடியரசுத் தலைவர். பட்ஜெட் தாக்கல் செய்ய காரணமானவர் இந்திய குடியரசுத் தலைவர். தாக்கல் செய்வது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மத்திய நிதி அமைச்சரால் நாடாளுமன்ற ஈரவைகளிலும் தாக்கல் செய்யப்படுகிறது. அவர் மாநிலங்களவையிலும் தாக்கல் செய்யலாம், மக்களவையிலும் தாக்கல் செய்யலாம். சில பேருக்கு ஃப்ரெஷராக படிக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி ஏற்கனவே படிச்சுன்னு இருக்கிறவங்களும் சரி, ஒரு சின்ன டவுட் இருக்கலாம். மக்களவைனா என்ன, மாநிலங்களவைனா என்ன? நிறைய படிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க இந்த ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன மைல்டான ஒரு சந்தேகம் இருக்கலாம். மக்களவைனா என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எலெக்ஷன் வந்து பார்த்தீங்களா, அவங்க எங்கே தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா மக்களவையில் தேர்ந்தெடுத்து அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே மக்களவையில் இருக்கும். சரிங்களா? லோக்சபா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மாநிலங்களவை பார்த்தோம்னாக்கா இந்த மக்களவை உறுப்பினர்களால் ஓட் பண்ணி மாநிலங்களவை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது ராஜ்யசபா என அழைக்கப்படுகிறது. இதுதான் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா. இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி குறிப்பிடும் விதி பார்த்தீங்கன்னா விதி 112. தாக்கல் செய்ய காரணமானவர் இந்திய குடியரசுத் தலைவர். தாக்கல் செய்வது யாருன்னு பார்த்தோன்னா மத்திய நிதி அமைச்சரால் நாடாளுமன்ற ஈரவைகளிலுமே தாக்கல் செய்யப்படுகிறது. சரி, பட்ஜெட் அறிமுகப்படுத்தினது யாருன்னு பார்த்தோம்னாக்கா முதல் முதல்ல 1860 அப்போதைய கவர்னர் ஜெனரலாக இருந்த கானிங் பிரபுவால் தான் இது அறிமுகப்படுத்தப்படுகிறது. கானிங் பிரபு அறிமுகப்படுத்துவார். அப்போதைய நிதி அமைச்சராக இருந்தவர் பார்த்தோன்னா ஜேம்ஸ் வில்சன் என்பவர் தான் பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு முதலாவது பட்ஜெட் தாக்கல் செய்தவர் வந்து ஆர் சண்முகம் பிள்ளை. இது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது நிறைய முறை கேட்ட கொஸ்டின். இந்தியாவில் பட்ஜெட்டை அறிமுகம் செய்தவர் யார்? கானிங் பிரபு, 1860. சுதந்திர இந்தியாவில் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர்னாக்கா ஆர் சண்முகம் பிள்ளை. தற்போது யார் தாக்கல் செய்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். யாருனாக்கா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். இவங்களோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னாக்கா அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்தவன்ற பெருமை இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. 8th முறை. சரிங்களா? 8வது முறை அவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக தாக்கல் செய்திருக்காங்க. மேலும் இல்லாமல் பட்ஜெட் தாக்கல் செய்த இரண்டாவது பெண் யாருன்னு பார்த்தோன்னா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். முதலாவது யாருன்னு பார்த்தோன்னா இந்திரா காந்தி அம்மையார். இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷனுங்க. பட்ஜெட்னா என்ன, அரசியலமைப்பில் எந்த பகுதியில் எந்த விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது, விதி 112. பட்ஜெட் தாக்கல் செய்ய யார் காரணமானவர், யார் தாக்கல் செய்கிறா, எங்கே தாக்கல் செய்கிறா, இதுதான். இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன். சரி, இப்போ பட்ஜெட் நிறைவேறணும் அப்படின்றதுக்கான அந்த ப்ராசஸிங் நடைமுறைகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நிறைவேற்றக்கூடிய நடைமுறைகள் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அறிக்கைகள் இருக்குங்க. சரிங்களா? ஒரு அவையில் மத்திய நிதி அமைச்சரால் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் பார்த்தோம்னா 5 அறிக்கைகள் இருக்குது. அந்த 5 அறிக்கைகள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வருவாய் மதிப்பீட்டு அறிக்கை. நம்ம நாட்டுக்கு என்னென்ன வருவாய் வருது அதை மதிப்பிடக்கூடிய ஒரு அறிக்கை ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தோன்னாக்கா அந்த வருவாயை பெருக்கத்திற்கான வழிமுறைகள் என்னென்ன, அதை ரெண்டாவது அறிக்கையாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா செலவின மதிப்பீட்டு அறிக்கை. வருவாய் மதிப்பீட்டு அறிக்கை, அந்த வருவாயை பெருக்கத்திற்கான வழிமுறைகள், செலவினத்தை மதிப்பிடுறாங்க. சரிங்களா? வருவாயும் தெரியணும், செலவினமும் தெரியணும். ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னாக்கா லாஸ்ட் இயர் கடந்த நிதியாண்டோட உண்மையான வருவாய் மற்றும் செலவினம் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கை. ஃபிஃப்த் ஒன் பார்த்தோம்னாக்கா அடுத்த நிதியாண்டுக்கு இப்போ தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட் பார்த்தோம்னாக்கா அடுத்த நிதியாண்டுக்கு தான் இப்பயும் இவங்க தாக்கல் பண்ணிவிடுவாங்க. ஃபிஃப்த் ஒன் பார்த்தோம், ஐந்தாவது அறிக்கை என்னன்னு பார்த்தோம்னாக்கா அடுத்த நிதியாண்டுக்கு தேவையான நிதி ஃபினான்ஸ் திட்டங்கள் ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கும். அண்டு பொருளாதார கொள்கைகள். இந்தியா ஒரு கலப்பு பொருளாதார கொள்கை. சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பாலிசி வச்சுருப்பாங்க. ஒரு துறையை வந்து தனியாருக்கு கொடுக்கலாமா, இல்லை கவர்மெண்ட்டே நடத்தலாமா, இல்லை கவர்மெண்ட் ப்ளஸ் தனியார் சேர்ந்து செய்யலாமா, அது போல் இருக்கும். அதோட புதிய திட்டங்கள் ஏதாவது கொள்கைகள் ஏதாவது பாலிசி எல்லாமே இந்த அறிக்கையிலே வந்துடும். அப்போ ஒரு பட்ஜெட் அவையில் தாக்கல் செய்யும் போது அந்த பட்ஜெட்ன்ற வடிவம் எப்படி இருக்கணும்னாக்கா அதில் 5 அறிக்கைகள் இருக்கும். சரிங்களா? வருவாய் மதிப்பீட்டு அறிக்கை ஃபர்ஸ்ட் ஒன், வருவாய் பெருக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்கும், செலவினத்தை மதிப்பிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா கடந்த நிதியாண்டோட வருவாய் மற்றும் செலவின கணக்கீடு இருக்கும். ஃபிஃப்த் ஒன் வந்து அடுத்த நிதியாண்டுக்கு தேவையான நிதி திட்டங்கள் மற்றும் பொருளாதார கொள்கைகள் இருக்கும். இப்போது லேட்டஸ்ட்டாக கொடுத்த பட்ஜெட்டில் பார்த்தோம்னாக்கா சில நல்ல திட்டங்கள் எல்லாமே இருக்கும். மேலும் அது என்னென்ன ஒரு சின்ன சின்ன அப்டேட் மட்டும் பார்த்துக்கலாம். அசாமில் பார்த்தோன்னா ஒரு யூரியா தொழிற்சாலை அமைக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. வேளாண் விவசாய கடன் அட்டைக்கான கடன் உச்ச வரம்பை அதிகரிச்சிருக்காங்க. 3 லட்சமாக இருந்தது இப்போ வந்து 5 லட்சமாக அவங்க உயர்த்திருக்கிறாங்க. அது இல்லாமல் வேளாண் திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கிசான் சம்மான் நிதி திட்டம் ஆல்ரெடி இருக்குது. விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுப்பாங்க ஆண்டிற்கு. 3 தவணை அது பிரித்து வரும். இதெல்லாம் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுப்போம் நம்ம இங்கே இந்த இடத்துல, அவ்வளோதான். அப்போ பட்ஜெட்டில் என்ன இருக்குது? 5 அறிக்கைகள் இருக்குது. நெக்ஸ்ட் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னாக்கா பட்ஜெட்டை நிறைவேற்றுவதற்கான நடைமுறைகள். எப்படி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது? ஒரு 6 கட்டமாக பட்ஜெட் அவையில் நிறைவேறுதுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னாக்கா அவையில், அது மக்களவையோ இல்லை மாநிலங்களவையோ, மத்திய நிதி அமைச்சரால் அந்த பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. சரிங்களா?
பட்ஜெட் வந்து அவையில் மத்திய நிதி அமைச்சரால் தாக்கல் செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா பொது விவாதம் நடத்தப்படுகிறது. அந்த பட்ஜெட் மேலே என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அந்த திட்டங்கள், ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கிட்டப்பட்ட நிதிகள் பற்றி எல்லாமே விவாதம் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் ஒன், அடுத்த ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ் பார்த்தோன்னாக்கா துறைநிலை குழுக்களோட ஆய்வுக்கு அது அந்த பட்ஜெட்டை அனுப்பி வைக்கிறாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக இருக்கும். அக்ரிகல்ச்சர் அண்டு பாதுகாப்புத்துறை, ரயில்வே, இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி துறைநிலை குழுக்கள் இருக்கும். இந்த துறைநிலை குழுக்களும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். முதல் முதல்ல 1993 இந்த துறைநிலை குழுக்களை கொண்டு வராங்க. தற்போது வரை 23 வகையான துறைநிலை குழுக்கள் உள்ளன. சரிங்களா? இந்த துறைநிலை குழுக்களோட ஆய்வுக்கு அனுப்பப்படுகிறது. அதுக்கப்புறம் ஃபோர்த் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளோ மானியம் ஒதுக்கீடுன்னு பட்ஜெட்டில் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த ஃபோர்த் ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னாக்கா மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு நடைபெறும். மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு பார்த்தீங்கன்னாக்கா மக்களவையில் மட்டும்தான் நடைபெறும். இதுக்கு குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி கண்டிப்பாக அவசியம். மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு விவாதம் படுத்தினாக்கா மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவையிலுமே நடைபெறும். இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மானிய கோரிக்கை மீதான விவாதம் எங்கே நடக்கும்னாக்கா மக்களவையிலையும் நடைபெறும், மாநிலங்களவையிலையும் நடைபெறும். ஆனால் மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு மக்களவையில் மட்டுமே நடைபெறும். இதற்கு குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி அவசியம். மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு இங்கே நம்ம அண்டர்லைன் பண்ணியிருப்போம். ஏன்னாக்கா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மேலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனி ஒரு அமைச்சரோட மானிய கோரிக்கை நிறைவேறலைன்னு வச்சுங்களேன், ஒரு துறைக்கு வந்து ஒரு 10,000 கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு டெடிகேட் பண்ணுறாங்க. இந்த துறைக்கு 10,000 கோடி நாங்கள் ஒதுக்கீடு பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆனால் மக்களவையில் இந்த மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பின் போது அதுக்கு இல்லை இல்லை அவ்வளோதான், இதுக்கு இவ்வளோ நிதி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மெஜாரிட்டி கிடைக்காம போகும் பட்சத்தில் என்ன பண்ணணும், அந்த அமைச்சர் பதவி விலகணுங்க. அதனால் கண்டிப்பாக மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கலைக்கப்படும். அந்த தனி ஒரு அமைச்சரோட மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு நிறைவேறலாம் கூட ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கலைக்கப்படும். ஆனால் இது பாசிபிள் இல்லை. இருந்தாலும் அரசியல் அமைப்பில் அப்படி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு நடைபெறும். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கீட்டு மசோதா. இது இங்கிலீஷில் வந்து அப்ராப்ரேஷன் பில்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்ராப்ரேஷன் பில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒதுக்கீடு பண்ணப்படும். சிக்ஸ்த் ஒன் வந்து ஃபினான்ஸ் பில், பண மசோதா, விதி 110 குறிப்பிடப்பட்டிருக்கும். இது ஒதுக்கீடு செய்வாங்க. இந்த 6 கட்டங்களாக தான் பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படுகிறது. பொதுவாக பிப்ரவரி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. இடைக்கால பட்ஜெட் வந்து அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்படலை. இருந்தாலும் நிர்வாக வசதிக்காக ஏதோ ஒரு சந்தர்ப்ப அரசியல் சூழ்நிலைகள் சந்தர்ப்பத்துக்காக இந்த இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படுகிறது.
பட்ஜெட்டை நிறைவேற்றுறதுக்கான வழிமுறைகள் பார்த்தோன்னா 6 கட்டங்களாக நிறைவேறுகிறது. ஒன் பார்த்தோன்னா பட்ஜெட் வந்து அவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. இரண்டாவது பட்ஜெட் மீதான பொது விவாதம் நடைபெறுகிறது. தேர்ட் ஒன் வந்து துறைநிலை குழுக்களின் ஆய்வு. ஃபோர்த் ஒன் வந்து மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு. ஃபிஃப்த் ஒன் நிதி ஒதுக்கீட்டு மசோதா. சிக்ஸ்த் ஒன் நிதி மசோதா, பண மசோதா நிறைவேற்றப்படுகிறது. இவ்வளோதாங்க ஆண்டு நிதிநிலை அறிக்கை. ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். பட்ஜெட்னா என்ன, பட்ஜெட்டில் என்ன விதமான அறிக்கைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். பட்ஜெட் எந்த மாதிரி நிறைவேறுதுன்னு நாம் பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு அவுட்லுக்காக இன்னொரு முறை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். பட்ஜெட் பற்றி இந்திய அரசியல் அமைப்பில் விதி 112 குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்ஜெட்டை தாக்கல் செய்ய காரணமானவர் குடியரசுத் தலைவர், தாக்கல் செய்பவர் மத்திய நிதி அமைச்சர். பட்ஜெட்டில் உள்ள அறிக்கைகள் 5: வருவாய் மதிப்பீட்டு அறிக்கை, வருவாய் பெருக்கத்திற்கான வழிமுறைகள், செலவின மதிப்பீட்டு அறிக்கை, கடந்த நிதியாண்டின் உண்மையான வருவாய் மற்றும் செலவினம், அடுத்த நிதியாண்டுக்கு தேவையான நிதி பொருளாதார திட்டங்கள் மற்றும் பொருளாதார கொள்கைகள். இது அறிக்கைகளாக இருக்குது. பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான பார்த்தோன்னா 6 கட்டங்களாக நிறைவேற்றப்படுகிறது. பட்ஜெட் அவையில் தாக்கல் செய்யப்படுகிறது, அதன் மீது பொது விவாதம் நடைபெறுகிறது, துறைநிலை குழுக்களின் ஆய்வு நடைபெறுகிறது. ஃபோர்த் ஒன் பார்த்தோன்னாக்கா அதன் மீது வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. ஃபிஃப்த் ஒன் வந்து நிதி ஒதுக்கீட்டு மசோதா அப்ராப்ரேஷன் பில் நடைபெறுகிறது. சிக்ஸ்த் ஒன் வந்து ஃபினான்ஸ் பில் ஒதுக்கிடப்படுகிறது. ஃபினான்ஸ் பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பற்றி நம்ம தனி ஒரு வீடியோவில நம்ம பார்க்கலாம். இது 110 குறிப்பிடப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்தியாவோட நிதியாண்டு பார்த்தோம்னாக்கா ஏப்ரல் டு மார்ச். இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். இது ஓட் அண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது 116 குறிப்பிடப்பட்டிருக்கும். ஓட் அண்ட் அக்கௌண்ட் இது 116 என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ பட்ஜெட் வந்து பிப்ரவரியில் தாக்கல் பண்ணிட்டாங்களா, ஏப்ரல் டு மார்ச் தான் நிதியாண்டு. இந்த பிப்ரவரி டு ஏப்ரல் இடைப்பட்ட காலத்தில் தேவைப்படுற பணத்தை முன்கூட்டியே அரசாங்கத்துக்கு இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கக்கூடிய ஒரு சிறப்பம்சமான விதி தான் இந்த 116. இந்த ஓட் அண்ட் அக்கௌண்ட் வந்து சபையில் நிறைவேற்றி இந்த 2 மாதத்துக்கு தேவையான பணத்தை பட்ஜெட் திட்டங்களுக்கு இல்லை அரசாங்கத்தோட செலவினங்களுக்கு, ஊதியம்லாம் போடுறாங்கல்ல, அந்த செலவினங்களுக்கு தேவையான பணத்தை இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து முன்கூட்டியே பெறுவதற்கு வழிவகுக்கக்கூடிய விதி தான் விதி 116 ஓட் அண்ட் அக்கௌண்ட். சரிங்களா? சரி, இந்திய பட்ஜெட்டில் மொத்தம் எத்தனை மானிய கோரிக்கைகள் இருக்குதுன்னு பார்த்தோன்னாக்கா 141 மானிய கோரிக்கைகள் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பொது பட்ஜெட் மற்றும் ரயில்வே பட்ஜெட் தனியாக பிரிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரயில்வே பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டோடு இணைச்சிட்டாங்க. ஒரே பட்ஜெட் தான் இந்தியா முழுவதும். இதான் ஆண்டு நிதிநிலை அறிக்கை. Thank you.